ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பொருளுங்க. எனக்கு என் வீட்டுக்காரர் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. பாருங்கள், அவர் தான் இன்றைக்கி பிரிக்க போகிறார். தலையை தலையை ஆட்டுறதை பாருங்கள். ஏம்மா தலையை தலையை ஆட்டுறீங்க? வாயில் புண்ணா, அதனால் பேச முடியலையா, அதனால் தலையை தலையை ஆட்டுறாரு நான் பேசுகிறதுக்கு. ரொம்ப நாளாக நான் வந்து ஆசைப்பட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்ச பொருளை கேட்டுகிட்டே இருந்தேன். இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்காரு. ரொம்ப ஒரு வருஷமாக கேட்டுட்ருக்கேன் பாபா.
ம்.
இந்த இது அது வந்து என்ன பொருள்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
ம்.
வாங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸாக காமிக்கிறோம். அதுக்காண்டியே வந்து பிரிக்காமல் வச்சுருந்தேன். நேற்றே வந்துருச்சு. சரி, வீடியோ போடணும்னு தான் பிரிக்காமல் வச்சுருக்கேன். ஆனால் உள்ளே வந்து எப்படி வந்திருக்குன்னு தெரியல, உடஞ்சிருக்கா என்னன்னு நம்ம வந்து செக் பண்ணணும்.
ம்.
நம்ம வந்து இப்போ வந்து பிரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. எப்படி இருக்குன்னு ஒரே இதாக இருக்குது.
ம். ம்.
உள்ளே எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு.
ம்.
என்ன இவர் பண்ணுற காமெடி பெரிய காமெடியாக இருக்குங்க. இவர் என் வீட்டுக்காரர் இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுங்க. Happy birthday to you. இன்னைக்கு பார்சல் பிரிக்கிறாரு. பார்சல் பிடிச்சி இன்னைக்கு என்ன இன்னும் பார்த்துடலாம். அப்படியே பாருங்க பாருங்க என்னன்னு. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டே இருந்த பொருளுங்க. ஐயோ, இதென்ன அட்டைப்பெட்டி மாதிரி இருக்கு. இது என்னமோ சாரி அட்டைப்பெட்டி மாதிரி இருக்கு உள்ள. ஆ, என்னமோ பட்டாசு பாக்ஸ் மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. குட்டி குட்டியாக கொடுத்துருப்பாங்க போல. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம், இங்கே பாருங்க, இதுதாங்க நம்ம வாங்கின பொருள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காண்டி லைட்டு. எல்லா யூடியூபர்ஸும் வச்சுருப்பாங்க. நானும் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன். இன்றைக்கி வந்து இந்த பொருள் வாங்கியாச்சுங்க. இனிமேல் நம்ம வீடியோஸ் நல்லா கிளாரிட்டியாக சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் என்ன பாப்பா அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண முடியாது வீடியோ எடுக்கிறதுக்கு. இதுனா நம்மளே நின்று நம்மளே எடுத்துக்கலாம், யாரையும் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளே எடுத்துக்கலாம் தான் இந்த பொருள் முக்கியமாக நான் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு நம்ம செட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கட் பண்ணணுமா என்னது? இந்த ரெண்டு அட்டைக்கு இவ்வளோ பெரிய பாக்ஸாக போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாக்ஸுன்னு.
ம்.
இந்த ரெண்டு இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் உடையாமல் கொண்டு வரணும்ல பாபா, அதனால் அப்படி பார்சல் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆ,
கொடுத்துருக்கா.
கொடுக்குற காசுக்கு பெருசாக காமிக்கணும்ல, அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
அது வந்து உடையாமல் வரணும். ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வருதுல்ல, அதனால் உடையாமல் வரணும்னு தாங்க அப்படி கொடுப்பாங்க. நான் கூட பார்சல் பெருசாக இருந்தாலும் பெருசாக ஏதோ இருக்குன்னு நினச்சேன்.
ம். ம்.
பாருங்க, செம்மையாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்கணுங்க, எனக்கு அதுதான் ரொம்ப பயம். நல்லா உடையாமல் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. என் சின்ன பொண்ணு வேறு டியூஷன் போயிருக்கா, அது வந்துச்சுன்னா பார்த்துச்சுன்னா ஹாப்பியாக இருக்கும்.
ஆனால் இது பார்க்க நல்லா இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி. ஹைட்டே அவ்வளோதானா? நம்ம நிற்கிற அளவுக்கு வந்த மாதிரி அங்கே போட்டிருந்தாங்க. இன்னும் ஹைட் ஏற்றணுமா? இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லைட்டு உடையாமல் இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பயம். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்து ரூபா. எட்நூற்றி பத்து ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது, பரவாயில்ல. இன்னும் ஏற்ற முடியுமான்னு பாருங்கள். ஆ அப்பாடா, ஆமாங்க, நான் எனக்கு இவ்வளோ ஹைட்டு தான் வேணும். நம்ம ஹைட்டுக்கு இருந்தால் தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த லைட் செட் பண்ணி பார்க்கலாம். லைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லைட் தான் நல்லா பிரைட்னஸாக இருக்கணும், அப்போ தான் வீடியோ வந்து நல்லா கிளியாரிட்டியாக இருக்கும். ம் குவாலிட்டியாக இருக்குல்ல? ஏன் பாபா என்ன இதை வச்சுட்டு பயில்வான் காமிக்கிறீங்களா? நல்லா கல்லை தூக்கி பயில்வான் காமிக்கணும். இது நான் நல்லா என்னமோ தூசி மாதிரி இருக்குது. பணம் கொடுத்துட்டே ஆகணும், அப்புறம் வேறு வழி நீங்கள் தான் கொடுக்கணும், வேறு யார் கொடுப்பா? என்னென்னமோ கொடுத்துருக்காங்களே, எத்தனை பொருள் இருக்குது. எதாவது டேமேஜான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், லைட்டு செம்மையாக இருக்குது. ஆனால் இது பிரைட்னஸ் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் நல்லா தான் இருக்குது. எதாவது டேமேஜ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா வர்றது ஏதோ டேமேஜ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் நம்ம நல்லா செக் பண்ணிக்கணும், அப்போ தான் ரிட்டர்ன் பண்ண முடியும். என்னது என்ன பண்ணுறீங்க? இது எப்படி செட் பண்ணணும்னு தெரியுமா உங்களுக்கு? ஆனால் நிறைய யூடியூபர்ஸ் வச்சுருக்காங்க. நானும் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், நிறைவேறிச்சு. இந்த வீடியோஸ் எப்படி எடுக்கிறதுன்னு நான் கொஞ்சம் கற்றுக்கிறேன். பார்க்கலாம், ஒரு வீடியோஸ் எடுத்து பார்க்கலாம். என்னமோ பார்ட்ஸ் பார்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒன்றும் தலையும் புரியலை, காலும் புரியலை. செட் பண்ணியாவது கொடுக்க வேணாம். எங்கிட்ட எதை செட் பண்ணுறது தான் ஃபோன் வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஃபோன் வச்சா விழுகுமா என்னன்னு தெரியல. மொதல் ஒன்று வாங்கினேங்க, அது ஃபோன் டபக்கு டபக்குன்னு விழுந்துட்டே இருந்துச்சு. ஆனால் இது விழுகுமான்னு தெரியல. செட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் பார்ட்ஸ் பார்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. இன்னும் எப்படி செட் பண்ணுறதுன்னே தெரியல. செட் பண்ணிட்டீங்களா? இது என்னது மைக்கா? ஹலோ ஹலோ ஹலோ, மைக்கா இது? மைக்கில் பேசுகிறது போல். ஒன்றும் புரியலை. ஏதோ அட்டை கொடுத்துருந்தா கூட செட் பண்ணுறது எப்படின்னு தெரியும். ஒன்றும் கொடுக்கலையே. செட் பண்ணி பார்ப்போம். ஆ கரெக்டா? ஆ பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்கள். இனிமேல் இந்த ஸ்டிக்கில் தாங்க நம்ம வீடியோஸ் எல்லாம் வரும். செம்மையாக எடுத்து கலக்குவோம். யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன், நானாக எடுப்பேன். நானாக ரெடி ஆகிட்டு நானாக எடுத்துருவேன். செட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி எவ்வளோ முடியுதான்னு பார்ப்போம். ஏதாவது அட்டை அட்டை கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். அதில் ஏதாவது இரு செட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்றுமே இல்லையே. எப்படி செட் பண்ணியிருக்காங்க? இந்த இதுலேயே கொடுத்துருக்காங்க போல். இந்த இதை செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்றும் புரியலை.
ஒன்றும் புரியலை. சரி, செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஒரே குழப்பமா. நாங்களும் மாட்டி மாட்டி பார்க்குறோம். இங்கே வேறு ரெண்டு பேர் மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. என் சின்ன பிள்ளை வேறு என் கூட சண்டை போடுது, நான் வர்றவங்கள எப்படி நீங்கள் மாட்டலாம் அப்படின்னு. நான் அதுதான் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஏம்மா நீங்கள் வர்றதுக்குள்ளே மாட்டிட்டேன். இன்னும் மாட்டவே இல்லைம்மா, அப்படியே எடுத்து தான் செட் பண்ணி தான் வச்சுருக்கோம், இன்னும் மாட்டலை. உடனே கோவிக்காத சரியா? அங்கே மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க மாட்ட தெரியாமல். வந்தோடனே என்ன வார்த்தை கேட்குது, நான் வர்றவங்கள நீங்கள் மாட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்குது. மாட்ட முடியல. ஒரு வழியாக மாட்டியாச்சுங்க. இன்னும் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது, இறக்கலாம்ல. இந்த அதுக்கு சார்ஜர் வேறு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சார்ஜர் செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக மாட்டியாச்சு.
இருங்கப்பா, இதை இறக்கிடலாம்.
ஒரு வழியாக மாட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இதை செட் பண்ணுறது தான் பெரும் கஷ்டமே இருக்குது.
இதை இறக்கி விடுங்க.
மாட்டுங்க மாட்டுங்க. நல்ல ஹைட் தானுங்க, பரவாயில்ல. நம்ம எவ்வளோ பெரிய ஹைட்டான ஆளாக இருந்தாலும் நம்ம அளவுக்கு வச்சுக்கலாம் போல், ஏற்றம் இறக்கம் அந்த மாதிரிலாம். செம்மையாக இருக்கா தானியா? சூப்பராக இருக்கா? ஆனால் தொட்டேன்னா அவ்வளோதே, ஏதாவது பண்ணி உடச்சி விட்டேன்னா அவ்வளோதே. நானே உங்கள் அப்பாட்ட கெஞ்சி கதறி வாங்கியிருக்கேன். சிரிக்காத, பிள்ளையெல்லாம் கூட்டு வந்து கொண்டாட்டம் போடுவேன் நீ இதை வச்சுக்கிட்டு. இதை மட்டும் தொடக்கூடாது சரியா? சரியாம்மா? ஏதாவது பேசுதான்னு பாருங்கள். ஒரு வழியாக செட் பண்ணியாச்சா? நல்லா இருக்காவா? ஃபிட்டாக இருக்கா?
இது ஆடும்பா.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. லைட் போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்து பார்த்துமா.
இல்லை, இப்படி வச்சுக்கலாம்.
ஓ, கீழே விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது, ப பரவாயில்ல.
பால் வச்சுருக்காங்க, டைட்டும் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக செட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம லைட்டை போட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு சார்ஜர் வீட்டில் இருந்துச்சு, அதை வச்சு இப்போ செட் பண்ணியிருக்கோம். லைட் போட்டு பார்க்கலாம். இந்த மீன் தொட்டி ஆஃப் பண்ணிட்டு போட்டு பார்க்கலாம். ஆஹா, இது சே ஆ கரெக்டாக இருக்கு. இது அமுக்கணுமா? இது ஏதோ லைட் எரியுது. வா, கண்ணு கூசுது, போட்டோன்னே கண்ணு கூசுது.
எங்க நானும் வரேன்.
இந்த அங்கேருந்து காமி சார், அங்கேருந்து காமி கீர்த்தனி. வாவ், அப்படியே ரீல்ஸ் எடுக்கலாம். டண்டனக்கா நனக்கனக்கா டண்டனக்கா நனக்கனக்கா நண்டனக்கா. ஒரு ஃபோனை வச்சுட்டு செட் பண்ணிவிட்டு விழுகாதுல்ல ஃபோனு?
எல்லாரும் இப்படிதான் செட் பண்ணிலாம் ஆடுறாங்க.
இன்னும் செட் ஆக மாட்டேதோ?
ஆ, செட் ஆக்கிடுச்சுல.
ஆ, ஏ நல்லா ஃபிட்டாக இருக்குல்ல பாபா? அந்த ஒன்று வாங்கணும். ஏ யூடியூபுக்காண்டி ஏதாவது செலவு பண்ணணும் பாபா, எதுவுமே செலவு பண்ணக்கூடாது. அப்படி எப்படி யூடியூப் ரன் பண்ணுறது சொல்லுங்க. ஆ, உங்களோட பெரிய கொடுமையாக இருக்குது. இப்படி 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 இப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போ யூடியூப்க்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தானே ஆகணும்.
நீ தள்ளி விடுற.
நான் டான்ஸ் ஆட போகிறேன், இதுதான் ரீல்ஸ் எடுக்கணும். என்ன இங்கே போட்டு இப்படி ரீல்ஸ் எடுக்கலாம். டண்டனக்கா நக்கனக்கா நண்டனக்கா நனக்கனக்கா. அப்பாடா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், கலர் வேறு சேஞ்ச் ஆகுது. நான் கூட ஒரே கலர் தான் நினச்சேன். இங்கே பாருங்களேன், லைட் ஒயிட்டாக இருக்குது. நம்ம பிரைட்னஸ்ஸு இது வந்து என்னமோ ஒரு கலர், பிஸ்கட் கலர் மாதிரி இருக்குமா?
ஆரஞ்சு.
என் பாபா, இது பிஸ்கட் கலர் மாதிரி தானே இருக்குது. இது வந்து நம்ம லைட்டு பிரைட்னஸ் எப்படி வேணால் வச்சுக்கலாம் போல். பரவாயில்ல, எந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இதை மட்டும் சூதானமாக வச்சுக்கிறணுங்க. என் பிள்ளைகிட்ட தான் பத்திரமா வைக்கணும். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல?
ஏய்,
ஏய், தொட்டைனா அவ்வளோதே உனக்கு. பிச்சு பிச்சு போ போ, தொடாத தொடாத. ஐயோ, அதுக்குள்ளேயே அடிச்சு போடுச்சு. தொடக்கூடாது இதை.
தொட மாட்டேன், டான்ஸ் ஆட மாட்டேன்.
டான்ஸும் ஆடக்கூடாது, தொடவும் கூடாது.
ஆ, நீ டான்ஸ் ஆடக்கூடாது, தொடவும் கூடாது.
தள்ளு, நான் தான் ரீல்ஸ் பண்ண போகிறேன். இல்லை, யாருமே எனக்கு தேவையில்லைங்க.
ஆ, தொடக்கூடாது.
நான் பாட்டு ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு. ஐயோ, ஆரம்பிச்சியே. இப் இதெல்லாம் காமிக்கக்கூடாது. டண்டனக்கா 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 டண்டனக்கான்னு ஆட வேண்டியதான். செம்மையாக இருக்குங்க. சரிங்க, ஒரு வழியாக ஸ்டிக்கு வாங்கணும் ஸ்டிக்கு வாங்கணும் வாங்கியாச்சு. என் வீட்டுக்காரர் மூஞ்சியை பாருங்கள். Thanks Baba வாங்கி கொடுத்ததுக்கு. செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் வேணும்னா வாங்குங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் நாங்கள் எட்நூற்றி பத்து ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினோம். உண்மையிலே செல்லமாக தரமாக சூப்பராக இருக்குது. ஃபோன் நல்லா ஃபிட்டாக இருக்குது பாருங்கள், கீழே விழுகாத அளவுக்கு நல்லா ஃபிட்டாகவே இருக்குது. நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் போல். இங்கே பாருங்கள், நல்லா வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. இப்படி நம்ம வளைச்சிக்கலாம் போல், சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு வீடியோ எடுத்து பார்க்கலாம் நாளைக்கு. வீடியோ எடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள், பிரைட்னஸ்லாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ரொம்ப நாள் நினச்ச கனவு இன்றைக்கி வந்து நிறைவேறிடுச்சு. இப்போ வந்து இந்த இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நான் சாப்பிட போகிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.